கரண்ட் தொட்டா ஷாக்கு அடிக்கணும் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
யாராவது தொட்டு பார்ப்பாங்களா?
இல்ல.
தொட்டு பார்த்தாதான் தெரியும் ஷாக்குனா எப்படின்னு.
ஆமா.
ஆனா நாங்க தொட்டு பார்ப்போங்க. அது மாதிரிதான் இளமை.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இப்ப தோடு.
கரண்ட் பில்லு ஏறினா என்ன, அது இறங்குனா என்ன, தண்ணி கொஞ்சம் வந்தா என்ன, அது வராட்டி என்ன, எங்களுக்கு என்ன இருக்கு?
எவ்வளவு எடுத்து சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. நாங்க பொறுப்பா இருக்கிறவங்க, சின்சியரா இருக்கிறவங்க, ஒரு குடும்பத்துக்கே ஆணி வேறு. உங்கள மாதிரி நாங்க தருதலையா இருக்க முடியுமா?
இப்ப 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 யார் தருதல?
நான்
பிள்ளைய கரெக்டா வீட்டு வாசல்ல இருந்து பிக்கப் பண்ணி ஸ்ட்ரெயிட்டா பேக்கப் பண்ணி கொண்டு போய் காலேஜ் வரைக்கும் சேஃப்டியா விட்டுட்டு திரும்ப கரெக்டா நாலரை ஆனவனே பிள்ளைய காலேஜ்ல இருந்து பிக்கப் பண்ணி டிராப் அப் பண்ணி வீடு வரைக்கும் சேஃப்டியா கொண்டு போய் விடுற நாங்க தருதலையா? அழகா எங்காலு சொல்றான், அனைத்து பெண்களும் என்னை கடந்து சென்றார்கள், நீ ஒருத்தி மட்டும்தான் என்னை கடத்தி சென்றாய்ன்னு சொன்னான்னா அவங்கிட்ட தாங்க இருந்து இனிமையே வரும்.
இன்னைக்கு சாதிக்காத இடம் எதுங்க? யார கூப்பிடுறாங்க? இளைஞனே எழுந்து வா. யார சொல்றாங்க? குழந்தைய எழுந்து வானா சொல்றாங்க, இளைஞனே எழுந்து வான்னு தான் சொல்றாங்க. அந்த பருவம் போனுச்சுன்னா திரும்ப வருமாங்க? அதுல இருக்கிற இனிமைய ரசிக்கணுங்க. ஒரு இளைஞனை கவிஞனா ஆக்குறது எது தெரியுமா? இந்த இளமை தான். துடிப்பும் வேகமும் வெறியும் சாதிக்கணுங்கிற மனப்பான்மையும் யாருக்கு வரும்? எங்களை மாதிரி இளைஞர்கள்கிட்ட மட்டும்தான் வரும். இன்னைக்கு நான் சாதிச்சிட்டு இருக்கேன் மேடம். இந்த காரைக்கால்ல ட்ரஸ்ட்னு ஒண்ணு வச்சு நூத்தி மூணு குழந்தைங்க எனக்கு இருக்காங்க. இப்ப அந்த நூத்தி மூணு குழந்தைக்கும் வருஷத்தை ஒரு நாள் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு பீஸ் கட்டுறதுக்கு நான் சொந்த காசை போட்டு செய்யல, யாரோ கொடுக்குற ஹெல்ப்ல தான் போய் அவங்களாவே செய்யறாங்க. இதை சாதிக்க முடிஞ்சது எந்த பருவம்? இந்த இளம பருவம் தானே.
இன்னைக்கு உள்ள நிலைமைய சொல்றேங்க. இந்தியாவில தட்டினால் தங்கம் கிடைக்கும், வெட்டினால் வெள்ளி கிடைக்கும், அடித்தால் அலுமினியம் கிடைக்கும், நடித்தால் நாடே கிடைக்கும். ஆனால் படித்தால் மட்டும் வேலை கிடைக்காது. இது போல வேலை கிடைக்காத இளைஞர்களை நாங்களா இருந்தா அரவணைச்சு வளர்ப்போம். ஆனா அந்த பிள்ளைங்களா அப்படி இல்லைங்க. ஜப்பான்காரன் தான் செல்ல கண்டுபிடிச்சான். இந்த பிள்ளைங்க Missed Call கண்டுபிடிச்சிருக்குது. ஒரே ஒரு Missed Call விட்டுட்டு அதுங்க பாட்டுக்கு செவனேன்னு இருந்துரும். நம்ம பையன் டாப் அப் பண்ணி டாப் அப் பண்ணி டாப் அப் பண்ணி அவன் சார்ஜ் இல்லாத போயிடுவான்.
அதுக்கும் இந்த நடுத்தர அப்பா அம்மாக்கள் தான் துட்டு கொடுக்கணும்.
ஆமா, ஒரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன், ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கேன்.
அதான்.
ஆனா அந்த செலவெல்லாம் எனக்கு பெருசா தெரியல மேடம். என் புள்ள மணவர கோலத்துல உட்கார்ந்து இருந்தான் பாருங்க, அது எனக்கு பெருசா பட்டுச்சு.
ரெண்டு லட்சம் ரூபா போட்டு எதுக்கு மாப்பிளை பார்க்கணும்? அவன் வந்து பச்சி சொச்சி சாப்பிடணும் எதுக்கு? ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு செல்லை வாங்கி கொடுத்துட்டா டோட்டல் கல்யாணமே முடிஞ்சிடும்.
மேடம், ஆயிரம் ரூபாய்க்கு செல்லு வாங்கி கொடுத்து பொட்ட பிள்ளை கையில நாம காலேஜுக்கு அனுப்புறோம். செல்லும் வாங்கி கொடுத்து செல்லமாக வளர்க்கின்ற அன்பு மகள் படி தாண்டி போனால் தொடர்பு எல்லைக்கு அப்பால்னு போயிட்டா. மேடம், உண்மையை சொல்லணும்னா இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியில வர காதல்ல கடைசி வரைக்கும் ஸ்டெடியா இருக்கிறது யார் தெரியுமா? பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான்.